கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் யூஎஸ் மற்றும் யூகே ரெண்டு பேரும் சேர்ந்து யெமனில் இருக்கக்கூடிய சில முக்கியமான மிலிட்டரி டார்கெட்ஸ் மேலே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக்கோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யெமன் அவங்களோட பகுதியிலிருந்து லான்ச் பண்ணக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்ஸ் அப்புறம் ட்ரோன்ஸ் இந்த கெப்பாசிட்டியை டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ஏர் ஸ்ட்ரைக்கையே அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஏர் ஸ்ட்ரைக் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு யூஎஸோட ஒரு வார்ஷிப்பான யூஎஸ்எஸ் லபூன் அப்படின்ற ஒரு போர்க்கப்பலை ஹவுதீஸ் ஆன்டி ஷிப் மிசைல் மூலமாக டார்கெட் பண்ணி அடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ஆன்டி ஷிப் மிசைலை of course Americans F eighteen Super Hornets வழியாக சுட்டு வீழ்த்துறாங்க. ஆனால் யூஎஸும் யூகேவும் என்ன சொன்னாங்க, யெமனில் இருக்கக்கூடிய அவங்களோட ட்ரோன் லான்ச்சிங் சைட்ஸ் அப்புறம் பலிஸ்டிக் மிசைல் லான்ச்சிங் சைட்ஸ் எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்ல சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி இவங்களால் ஆன்டிஷிப் மிசைலை லான்ச் பண்ண முடியுன்ற சந்தேகம் இப்போ உலகத்துக்கு வந்திருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். யூஎஸ் மற்றும் யூகே நடத்தின ஏர் ஸ்ட்ரைக்கோட எஃபெக்ட் என்ன அப்படின்றது. நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TPdefence. முதல்ல யூகே மற்றும் யூஎஸோட இந்த ஏர் ஸ்ட்ரைக்ஸ் எதை டார்கெட் பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, யெமனோட ரேடார் நிலைகள், யெமனோட ballistic missiles drone launching sites, அப்புறம் அவங்களோட ஆமுனேஷன் ஸ்டோரேஜ் தான் டார்கெட் பண்ணுச்சு. அதுலேயும் குறிப்பாக யூகேவோட அந்த யூரோஃபைட்டர் டைஃபோன் விமானங்கள் பேவ்வே ஃபோர் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு கைடட் ஆமுனிஷனை எடுத்துகிட்டு போயிருக்கு. இது ஜிபிஎஸ் மற்றும் லேசர் கைடடு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பில்டிங்கை தரமட்டமாக்குறதும், கான்க்ரீட் பங்கர்ஸை உடச்சிட்டு உள்ளே நுழையிறதும், இல்லை அப்படின்னா ஏர்லேயே பர்ஸ்ட் ஆகிற மாதிரியும் ப்ரோக்ராம் பண்ணலாம். ரொம்ப வேர்சடைலான ஒரு கைடட் ஆமுனிஷன். இந்த கைடட் ஆமுனிஷனை தான் யூரோஃபைட்டர் டைஃபோன் அப்படின்ற இந்த விமானங்களில் லோட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அண்ட் அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னட்ஸில் ஆன்டி ரேடார் மிசைல் அப்படின்னு அழைக்கப்படுற ரேடார் நிலைகள் எங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு துல்லியமாக அதை போய் தாக்கும். ஸோ இந்த ரேடார்களை அழிக்கிறதன் மூலமாக எதிரியோட ஏர் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டியை அவங்களால டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ண முடியும். ஸோ அமெரிக்கன்ஸும் பிரிட்டிஷும் சேர்ந்து ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸையும் ரேடார் அண்ட் ஏர் டிஃபென்ஸ் ஃபெசிலிட்டிஸையும் டார்கெட் பண்ணி அழிச்சிருக்காங்க. இப்போ இந்த டார்கெட் பண்ணி அழிச்சதில் யெமனோட ஹவுத்தீஸ் கிட்ட கண்டிப்பாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. ஆனால் அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே சோவியத் யூனியன் ஈரானுக்கு கொடுத்தது. அப்புறம் அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ஈரான் வந்து டீகமிஷன் பண்ணி யெமனுக்கு கொடுத்தது. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பழசு. பட் என்னதான் இருந்தாலும் அதில் ஒரு air defence system F one one seven Nighthawk விமானத்தை சுட்டு தள்ளின ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஸோ அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை வச்சு யெமன்ஸ் இப்போ ரீசெண்டாக ஒரு பொருளை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க, எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை நாங்கள் சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லி. பட் அது உண்மை கிடையாது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், தனியாக ஒரு வீடியோ போடலாம். இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, F eighteen Super Hornets, Eurofighter Typhoon இந்த விமானங்கள் உள்ளே போய் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வந்துருச்சு. இந்த விமானங்களை யெமனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் எங்கேஜ் பண்ண முடியல. காரணம், எஃப்ஏ எயிட்டீன்ஸ் யூரோஃபைட்டர் டைஃபூன் இது பயன்படுத்தக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ் தான். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ இந்த ஏர் ஸ்ட்ரைக் முடிஞ்சதுக்கப்புறமா ஹவுத்தி என்ன சொல்கிறாங்க, ஒரு கடுமையான பதில் தாக்குதலை யூஎஸ் மற்றும் யூகே சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த அறிவிப்பை தொடர்ந்து யூஎஸில் இருக்கிற ஆர்மியில் இருக்கிற ஒரு முக்கியமான ரெண்டு ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் யூஎஸ் அண்ட் யூகே பண்ண ஸ்ட்ரைக்கில் வெறும் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் யமனோட ballistic and drone launching sites மட்டும்தான் தாக்கப்பட்டிருக்கு. பேலன்ஸ் இருக்கிற எண்பது எழுபது சதவீதம் வெப்பன்ஸை வச்சு அவங்க நம்மளை திருப்பி கொடூரமாக தாக்குவாங்க அப்படின்றத வார்ன் பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், என்னடா சொல்கிற, யூஎஸ் பதினாறு இடத்துல இருக்கிற அறுபது டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்களே, இவ்வளோ தூரம் அவங்க பண்ணியும் வெறும் இருபது முப்பது பர்சன்டேஜ் ஆயுதங்களை மட்டும்தான் டெஸ்ட்ராய் பண்ண முடிஞ்சிச்சான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதுக்கான முக்கிய காரணம் யமனில் இருக்கக்கூடிய ஹவுத்தீஸ் பயன்படுத்துகிற ஒரு மிலிட்டரி ஸ்ட்ரக்சர் தான். பொதுவாக நீங்கள் ஒரு நாட்டோட இராணுவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்ட்ரல் கமாண்டுன்னு ஒன்று இருக்கும். இந்த சென்ட்ரல் கமாண்டுக்கு கீழே பல பிரிவுகள் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ ஆர்ட்லரிஸை பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரிவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆர்ட்லரிஸுக்கு தேவையான ஆமினிஷனை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அண்ட் இதை தாண்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு ஒரு பிரிவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட ரேடார்ஸை ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. இப்போ இது எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்கும். ஃபண்டிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் சமமாக பிரியும். இதை சிமெட்ரிக்கல் மிலிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் மிலிட்டரி வந்து இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை தான் ஃபாலோ பண்ணும். இப்போ இந்த ஸ்ட்ரக்சரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மிலிட்டரியை நீங்கள் காலி பண்ணணும் அப்படின்னா ஆமுனிஷன் ஸ்டோரேஜை குறி வைப்பீங்க, அண்ட் இவங்களோட மிசைல் லான்ச்சிங் சைட்டை குறி வைப்பீங்க, அப்புறம் இவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரேடார்ஸை குறி வைப்பீங்க. இப்படி இது மூணுத்தையும் குறி வச்சு தான் உங்களோட ஏர் ஸ்ட்ரைக் வந்து இருக்கும். For example Russia Ukraine war எடுத்துக்கோங்க, ரெண்டு பேருமே மாறி மாறி ஆமுனிஷன் ஸ்டோரேஜ் அடிச்சுக்குவாங்க, ரேடார் நிலைகளில் தாக்கிக்குவாங்க. இப்படி தான் இருக்கும் ஸ்ட்ரக்சரலைஸ்டு மிலிட்டரியை நீங்கள் காலி பண்ணணும் அப்படின்னா. ஆனால் யமனோட ஹவுத்தீஸ் வந்து ஸ்ட்ரக்சரை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அவங்களோட மிலிட்டரியை பொறுத்த வரைக்கும் ஆமுனிஷன் ஸ்டோரேஜ்னு ஒன்று இல்லவே இல்லையா. ஏன்னா இவங்க பயன்படுத்தக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டொயோட்டா பிக்கப் ட்ரக்கில் வச்சு பயன்படுத்துகிற ஆயுதங்கள். ஸோ இந்த லான்ச்சர்ஸ் எல்லாத்தையும் அவங்க டொயோட்டாவில் வச்சு எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ப்ளஸ் ஆமுனிஷனை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டாங்களாம். எப்பயுமே ஆமுனிஷனை அவங்க கையிலே எடுத்துகிட்டு போயிடுவாங்க இன்னொரு ட்ரக்கில். ஸோ இவங்களுக்கு ஆமுனிஷன் டீப்போன்னு ஒன்று கிடையாது. அண்டு ரேடார் நிலைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் டிவைசஸில் தான் மவுண்ட் பண்ணுவாங்க, ட்ரக்கில் தான் மவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதையுமே ஒரு இடத்துல கண்டிப்பாக நிறுத்தி வைக்க மாட்டாங்க, பர்மனெண்ட்டாக ஒவ்வொரு இடத்துக்கு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது மட்டும் கிடையாது, அவங்களோட வீரர்களாக இருக்கட்டும், வீரர்களுக்கு சென்ட்ரல் கமாண்ட்னு ஒன்று இல்லவே இல்லை, அங்கங்கே பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருப்பாங்க. இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கக்கூடிய மிலிட்டரி ஆசட்ஸை தான் யமனோட ஹவுத்தீஸ் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குன்னு drone launching site, ballistic missile launching site, radar நிலைகளோட side அப்படின்னு சொல்லி ஒன்று இல்லவே இல்லை, ஒரு பர்மனன்ட் பொசிஷன் கிடையவே கிடையாது. ஸோ இந்த பர்மனன்ட் பொசிஷன் இல்லாத காரணத்தினால அமெரிக்கன்ஸ் மற்றும் யூகே யமனில் இருக்கக்கூடிய எல்லா மிலிட்டரி டார்கெட்ஸ், அதாவது ஹவுதீஸுக்கு சொந்தமான எல்லா மிலிட்டரி டார்கெட்ஸையும் அழிக்க முடியலை. அதன் காரணமாக தான் இந்த ஸ்ட்ரைக்குக்கு அப்புறமாவும் யமனில் இருக்கக்கூடிய ஹவுதீஸ் யூஎஸோட டெஸ்ட்ராயர் கப்பலுக்கு எதிராக ஒரு ஆன்டிஷிப் மிசைலை லான்ச் பண்ணுறாங்க. இப்போது ஒரு பக்கம் உங்களுக்கு யூஎஸ் மற்றும் யூகே ஃபோர்ஸஸ்ஸு யமனில் இருக்கக்கூடிய ஹவுத்தி ரிபல்ஸுக்கு சொந்தமான எல்லா மிலிட்டரி ஆசட்ஸையும் தாக்கி அழிக்க முடியாது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் இந்த ஹவுத்தி ரிபல்ஸால் அமெரிக்க போர்க்கப்பல்களையும் தாக்கி அழிக்க முடியாது. காரணம், அமெரிக்க போர்க்கப்பல்களை தாக்கி அழிக்கக்கூடிய அந்த அளவுக்கு அட்வான்ஸ் ரெக்கானன்சஸ், டார்கெட்டிங் மற்றும் டிஸ்ட்ரக்டிவ் வெப்பன்ஸ் யமனோட ஹவுத்தி ரிபல்ஸுக்கு கிடையாது. அவங்கக்கிட்ட அஃப்கோர்ஸ் பலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது, ட்ரோன்ஸ் இருக்குது. ஆனால் இதை மட்டுமே வச்சுக்கிட்டு டெஸ்ட்ராயர் கப்பல்களை அவங்களால அழிக்க முடியாது. கார்கோ கப்பலை கூட இது வரைக்கும் அவங்க மூழ்கடிக்கலை, என்னதான் பலிஸ்டிக் மிசைல்ஸை ஃபயர் பண்ணாலும். ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்களோட அஃபென்சிவ் கேப்பபிலிட்டிஸ் இருக்குது. காரணம், ஈரான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி டெவலப் பண்ண சோவியத் ஆயுதங்களை தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் யூகே டாஸ்க் ஃபோர்ஸால் யமனில் இருக்கக்கூடிய ஹவுத்தி டார்கெட்ஸ் எல்லாத்தையும் அடிக்க முடியல. அதே மாதிரி ஹவுத்தி ரிபல்ஸ் வந்து யூஎஸ் நேவியோட டாஸ்க் ஃபோர்ஸையும் தொட முடியாது. கடைசியில் என்ன தான் பண்ணுவாங்க, ஹவுத்திஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலோட கார்கோ வெசலை தான் இது வரைக்கும் நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஹவுத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யூஎஸ் மற்றும் யூகேவோட கார்கோ வெசலை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதை பலிஸ்டிக் மிசைல் மூலமாக அடிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ சூயஸ் கனாலை இதுக்கப்புறம் டோட்டலாக பிளாக் பண்ண தான் ஹவுத்திஸ் நினப்பாங்க. அதுவாக தான் அவங்களோட ரெஸ்பான்ஸாக இருக்கும் மோஸ்ட்லி. இதை தவிர்த்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் நேவி மேலே, நேவி டெஸ்ட்ராயர்ஸ் மேலே அவங்களால கை வைக்க முடியாது, அவங்கக்கிட்ட இப்போதைக்கு இருக்கிற ஆயுதங்களை வச்சுக்கிட்டு. ஆனால் இவங்கக்கிட்ட உண்மையிலேயே இந்த ஆயுதங்கள் தான் இருக்குது, இதை தாண்டி ஈரானோட பெஸ்ட் மிசைல்ஸ் வந்து இவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். மேபி யூஎஸோட ஒரு டெஸ்ட்ராயரை இவங்க தாக்கலாம். அப்படி தாக்குனதுக்கு அப்புறமா தான் நமக்கு தெரியும் இவங்கக்கிட்ட உண்மையிலே என்ன மாதிரியான ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னு. பட் இப்போதைக்கு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே பழைய ஆயுதங்கள். இதனால் யூஎஸ் நேவிக்கு எந்த விதமான த்ரெட்டும் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, எப்போ வந்து அரசு சமுதாயத்தை வரக்கும். நன்றி, வணக்கம்.